தளபதி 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 சொல்ல என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை தளபதி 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 சொல்லப்படுக ஏ அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே எனக்கு கேட்கும்போது தலைவிதி தலைபதின்னு கேட்குது அப்படி கட்டாத ஏ அப்படி கட்டாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்க தளபதி தலைபதி என்னடா கருவாய் எதுக்குடா வந்திய டிவி கே டிவி கே டிவி கே டிவி கே டேய்

ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்கு அதனால என்னப்பா பாப்பா பாப்பா அந்த மாதிரி அது என்ன யானை படுத்துட்டா ஏறி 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 விளையாடுமா அது மாதிரி என்ன ஒன்னு நடக்குது நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்துருப்ப ஆனா இந்த சீமான் ஆட்டத்தை பாப்பா பாரு நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தை என் பக்கம் திருப்பல நாம் பிரபாகர் நான் எனக்கு தூக்கம் வரல அப்ப ஒரு முடிவெடுத்த நம்ம எவனையும் தூங்க விடப்படாது மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன்மை உரப்படத்தில் வச்சுக்கிட்டே இருக்கீன்னு தூக்கம் வர மாட்டேங்குது அதனால எவனையும் முடியாது தம்பி இப்போ போட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை அறிவு பிழிங்கி வலிங்கி காது வலி இங்கிட்டு இங்கிட்டு இதுக்கே கை துண்ட வச்சுங்க தொடச்சுக்கிட்டு இருக்கேன் தம்பி ஒரு படையை தலைவன் வழிநடத்தினால அந்த படை சரியா இருக்கும் தலைவனையே ஒரு படை வழி நடத்தி வளங்காது வழங்காது ஒரே தலைவன்டா உலகம் மிரல்கிற பயப்படுகிற படையை நடத்தினான் அவன் மகன் ஒண்ணும் கிடையாது ஒண்ணும் கிடையாது எனக்கு பணம் கிடையாது ஒண்ணும் கிடையாது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆலோசகர் அட்வைசருக்கு ஒண்ணு கிடையாது ஒரே ஆள் தான் மிகப்பெரிய கட்சி ஒன்று இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி